மகாராஜா, மகாராஜா, நீங்க இப்ப வாழைப்பழம் சாப்பிட்றீங்களா? நான் போய் எடுத்துட்டு வரேன். அச்சோ, இவன் எடுத்துட்டானே.
அந்த டீக்கியோட திறமை தான் எனக்கு வேணும். இதை வேற எந்த மிருகத்திட்டையும் கையில கொடுத்துடாத. அது மட்டும்தான் தொடணும், இல்லாட்டி அது வேலை செய்யாது.
Okay master. மாஸ்டருக்கு தெரிஞ்சதுன்னா என் கதை அவ்வளவுதான். மகாராஜா, இந்தாங்க.
பாபு, என்ன அங்கேயே நின்னுட்ட? எதுக்காக காத்துக்கிட்டு இருக்க? இங்க வா.
இது எனக்கு சொந்தமானது, உனக்கு வேணும்னா நீ போய் எடுத்துக்கோ.
பாபு, நீ என்கிட்ட எப்படி பேசுன?
நீ ஒன்றும் உண்மையான ராஜா இல்லை. டிக்கி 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 டிக்கி.
உனக்கு எவ்வளவு தைரியம்?
அந்த கலெக்டர் நான் திருப்பி எடுத்துட்டு வரணுமே.
மிஸ்டர் பீட், நீ இங்கே இரு பாபு, போகாத, நில்லு.
என்னுடைய வாழைப்பழம் அது எங்க போயிருக்கும்?
பீட், நில்லு. என் கையில சிக்கன் அவ்வளவுதான்.
என்ன உன்னால பிடிக்க முடியாது.
இதோ வந்துட்டேன்.
என்னோட வாழைப்பழம். போயிட்டு வா நண்பா, இந்த உலகம் ரொம்ப மோசமானது. கலெக்டர் போயிடுச்சு. அச்சச்சோ, மாஸ்டர் கையில் சிக்கனா கதை அவ்வளவுதான். இப்போ என்ன பண்றது?
இப்ப அவ எங்க போனா? பாபு, உனக்கு ஒன்னும் ஆகலையே?
என்னை விடு.
எதுக்காக பாபு என்கிட்ட இப்படி நடந்துக்கிறான்? பாபு, நீயும் நானும் உண்மையான நண்பர்கள், அதை மறந்துட்டியா?
எங்க என்ன இழுத்துட்டு போற?
பாபு, உனக்கு இந்த இடம் ஞாபகம் இருக்கா? இதுக்கு முன்னாடி நாம இங்க வந்திருக்கோம்.
ஞாபகம் வந்துருச்சு. இங்க ரொம்ப ஜாலியா இருக்கும்.
சரியா சொன்ன. உனக்கு பழைய விஷயங்கள்லாம் இப்ப ஞாபகப்படுத்துற. நாம எவ்வளவு சந்தோஷமா இருந்தோம். நான் ரொம்பவே சந்தோஷமா இருந்தேன். எனக்காக நீ வேலை பாப்ப, எனக்காக எல்லா சேவைகளையும் செஞ்ச. நம்ம ரெண்டு பேரும் இணை பிரியாத நல்ல நண்பர்களா இருந்தோம்.
கொடுமையா இருக்கு.
ஞாபகம் வந்துருச்சா?
மறக்க முடியுமா அத? மரியாதையா இங்க இருந்து போயிடு.
பாபு, நீ தான் என்னுடைய உலகமே.
எனக்கு உன்னை பிடிக்கவே பிடிக்காது.
நீ சும்மா தானே சொல்ற. நீயும் நானும் நண்பர்களா இருப்போம்னு சத்தியம் பண்ணி கொடுத்துருக்க.
பாபு இரு, உன் முகத்தை நான் தொடக்கிறேன்.
தேவையே இல்லை, போ.
ஓ ஓ, ஏன் திடீர்னு இவனுக்குள்ள இப்படி மாற்றம் ஏற்பட்டிருக்கு? ஏ பாபு, வா நம்ம போலாம்.
ஏய், என்னை விடு.
இங்க உட்காரு, ரெண்டு கையால இதை பிடிச்சுக்கோ. வா, ஜாலியா விளையாடலாம். உனக்கு ஜாலியா இருக்கா? இன்னும் கொஞ்சம் வேகமா ஆட்டவா?
இல்ல இல்ல, வேண்டாம்.
ரெடி? உனக்கு இப்ப பழசெல்லாம் ஞாபகத்துக்கு வந்திருக்குமே. பாபு மறுபடியும் என்னுடைய நண்பனாக போறான். இது வேலை செய்யுது.
வேண்டாம்.
இப்ப நான் இன்னும் வேகமா ஆட்ட போறேன்.
இல்ல, வேண்டாம், எனக்கு வேண்டாம், நிறுத்து.
நீ சந்தோஷமா இருக்கன்னு எனக்கு தெரியும். எப்படி ரொம்ப சூப்பரா இருக்கா பாபு?
எனக்கு சுத்தமா உன்னை பிடிக்கவே இல்லை.
பாபு இரு, நான் வரேன். ஓ, என்ன மன்னிச்சிரு, நான் வேணும்னு இது பண்ணல.
டப்ளு எங்க போனா? தேன் தானே கேட்டான். பாபு.
பாப்லோ, நீ என்னை காப்பாத்திட்ட. இந்த உலகத்திலேயே உண்மையான நண்பன்னா அது நீ மட்டும்தான்.
என்ன?
இதோ வந்துட்டேன். அது ஏன் பாபு? ஓ,
என்னை கீழே இறக்கி விடு.
மிஸ்டர் பிக் பாபுவோட திறமையெல்லாம் எடுத்துட்டான். ஆனா இப்ப அவனுக்கு என்ன பிடிக்க ஆரம்பிச்சிருக்கான். நீ குறுக்க வராம இருந்திருந்தா.
நான் என்ன பண்ண?
என்ன நாள் இது?
பாப்லோ, உனக்கு வேணுமா? வாயை தரையேன்.
அது எனக்கு பிடிக்காது. ரொம்ப நன்றி.
பாபு, நீ எனக்கு தான் ஓட்டி விடணும்.
ஏய்,
நல்லா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு.
கவலைப்படாத, விடு.
நீ ரொம்ப நல்லவன். உனக்காக இன்னும் நிறைய எடுத்துட்டு வரேன்.
இல்ல வேண்டாம்.
வாயை தரையேன். ஹே, உனக்கு பழம் வேணும்னா நீயே தான் போய் இடத்த சாப்பிடணும். நீ ஒன்றும் என் நண்பன் இல்லை. டீக்கியும் பாபுவும் நண்பர்களாகிட்டானா மாஸ்டரெல்லாம் கண்டுபிடிக்க முடியாது.
நானே சாப்பிடுறேன்.
மிஸ் பண்ணிட்டேனே. பப்ளு, உன்னை நான் காப்பாத்துறேன்.
பாபு பாத்து.
பப்ளு, நான் உனக்கு உதவி செய்கிறேன். பப்ளு, உனக்கு என்னாச்சு?
பாபு, அங்கிருந்து போயிடு.
தப்பிச்சுட்டானே. பாப்லோ,
Just miss. Babu, உனக்கு ஒன்றும் ஆகலையே?
பாப்லோ, எனக்கு ஒன்றும் ஆகலை. ஆனால் பப்ளு பாவம். பப்ளு,
எனக்கு என்ன வந்தது, நான் உதவி செய்ய தானே போறேன்.
என் குறியிலேருந்து தப்பிச்சு போயிடலாம்னு நினைக்கிறியா? இப்ப பாரு. இது எனக்கு ரொம்ப பழகின விஷயம் மாதிரியே இருக்கு.
ஓ, நிஜமாவா? இப்ப கலக்குறேன் பாரு. பாபு நண்பனாக்கிக்க இதுதான் சரியான சான்ஸ். ஓஹோ,
என்னது இது? என்கிட்ட இருந்து தப்பிக்கவே முடியாது. பாவம் பசங்க. ஐஸ் மேல ஓட முடியுமான்னு பார்க்கலாமா?
பாபு, பாபு, எனக்கு கண்ணு தெரியல.
அடிப்படலையே. உன்னை விட நான் நல்லாவே சுடுவனே. இப்ப எங்க போனாங்க? இங்கதான் இருக்கீங்களா? பிடிச்சிட்டேன்.
யாருக்கிட்ட வச்சுக்கிட்ட இந்த மகாராஜனா சும்மாவா?
ஐஸ் கண்ணு. நம்ம கிட்ட இருந்த சோளெல்லாம் காலி. இப்ப நம்ம என்ன பண்றது? என் மேல படலையே. பப்போ போச்சுடா. என்னை விட்டுடுங்க, என்னை விட்டுடுங்க, நான் ரொம்ப பாவம், தள்ளி போயிடுங்க, விட்டுடுங்க, என்னை விட்டுடுங்க. சீக்கிரமாவே இங்க இருந்து எஸ்கேப் ஆகணும். என்னை கடிக்காதீங்க, என்னை விட்டுடுங்க. வலிக்குது, நிறுத்துங்க, நிறுத்துங்க. ஏ, நாம சாதிச்சிட்டோம்.
நாம சாதிச்சிட்டோம். இனிமே நம்ம ரெண்டு பேரும் நண்பர்கள் தானே? அப்படிதான் நானும் நினைக்கிறேன். பாபு,
பாப்லோ, இத வந்துட்டேன்.
பாபு,
பாப்லோ, பாப்லோ,
பாபு.
பாபு.
மகாராஜா, மகாராஜா, எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும். என்னுடைய உயிர் நண்பன். நண்பன்டா.
நான் பயந்தே போயிட்டேன். வாழைப்பழம் சாப்பிடலாமா?
சாப்பிடலாம். நம்ம ரெண்டு பேரும் உயிர் நண்பர்கள்.
சீக்கி, பாபு, என்னை காப்பாத்துங்க. யாராச்சும் இங்க இருக்கீங்களா இல்லையா? நான் மாட்டிக்கிட்டு இருக்கேன்.
நீ மட்டும் என் கையில மாட்டு, உன்னை சட்னி ஆக்கிறேன்.